ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் காலையில் வந்தாச்சு, Sankarankoil நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். அப்படி இப்படின்னு இல்லை, ட்ரெயின் புக் பண்ணி பஸ்ஸில் வந்து ராஜபாளையம் வந்து ராஜபாளையத்தில் வந்து Sankarankoil வந்து இப்போ வந்து ட்ரெயினில் போக முடியாது, கிளம்பிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எங்களோட கோயிலுக்கு தான் போக போகிறோம். அது எங்கள் தாத்தா காலத்து கோயில், அம்மா போக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன், வாங்க.
இப்போ எல்லோரும் காரு புக் பண்ணியிருந்தோம். பா கார் ஒரு காரு புக் பண்ணியிருந்தோம். ஒரு பாய் தான் வந்திருந்தார். ஆனால் அவர் நல்லா பழகுனார். அவர் கூட போயிட்டு இங்கேருந்து அந்த லாட்ஜிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு நாங்கள் போகிறதுக்கு. பக்கத்தில் தான், thirunelveli போகிற வழியில் தான் இருந்தது. ஆக்சுவலாக அந்த ஏரியாவுக்கு பஸ்ஸு போதா இல்லைன்னு, பஸ்ஸு போகுது, ஆனால் உள்ளே வரைக்கும் போதா இல்லைன்னு தெரியல. நான் டவுன் பஸ்லாம் பார்த்தேன், போயிட்டுருந்தது. அந்த ஏரியாவுக்குள்ளேயே அந்த ஊருக்கிட்டே போகுது. ஆனால் நாங்கள் கார் புக் பண்ணி போனதுனால, அண்ணாலாம் வந்திருந்ததுனால நாங்கள் கார் புக் பண்ணி போயிட்டோம். ஏன்னா ரொம்பவே டயர்டாக இருந்தது. நாங்கள் புக் பண்ணது ட்ரெயினில். ஆக்சுவலாக kovilpatti யிலேருந்து வர்றது தான் பிளானு. ஆனால் எங்களுக்கு ட்ரெயின் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, நைட் ராஜபாளையம் வண்டி ஏறி ராஜபாளையத்துலேருந்து Sankarankoil வண்டி ஏறி பஸ்லேயே வந்துட்டு பஸ்லேயே போயிட்டோம். திரும்பி ரிட்டன் போகிறதுமே பஸ்லேயே பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா ஈவினிங்கும் எப்படியோ ரிசர்வ் ஆகாது, கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகாது. அதனால் நாங்கள் வந்து அந்த ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணி விட்டுட்டு மத்தியானம் மதுரை வண்டி இருந்தது, அதில் கிளம்பி சங்கரன்கோயிலேருந்து மதுரை வண்டி இருந்தது, அதில் கிளம்பி போயிட்டோம். இப்போ இந்த கோயில் ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கோயில் சின்ன சின்ன கோயில் இருந்தது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருக்கு நிறைய ஏரியாவில். எங்கள் ஊர் பக்கம்லாம் இன்னுமே அது வந்து அந்த கோயில் இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஏரியா ஒரு சின்ன சின்ன கோயில், அந்த இன்னுமே வந்து அவங்க வழிபடுற கோயில், இவங்க வழிபடுற கோயில், அந்த கோ குலதெய்வம் கோயில் வந்து சின்ன சின்னதாக இருந்துகிட்டே தான் இருக்குது இன்னுமே எங்கள் ஊர் பக்கம்லாம். ஆனால் அதை பெருசாக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த கோயில் வழிபாடுகள்லாம் அப்படியே தான் நடந்துகிட்ருக்கு. ஊர் பாருங்கள், செமையாக இருந்துச்சுங்க. அப்படி ஜில்லுன்னு நல்லா. இப்போல்லாம் மழை பெய்யுது. நாங்கள் இருந்தப்போல்லாம் பார்த்திங்கன்னா மழையே வராது. பூமி எப்போவுமே வறண்ட பூமியாக தான் இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் நல்லாவே மழை இருக்குது. நாங்களே அந்த வேன் அந்த கார் டிரைவர்கிட்ட கேட்டோம், இல்லைங்க இப்போல்லாம் கொஞ்சம் மழை நல்லாவே இருக்குங்க. ஆனால் முன்னாடி ஒரு ஆறு ஏழு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மழையே இருக்காது. thirunelveli அந்த Sankarankoil ஏரியானா என்ன சொல்கிறது, ரொம்ப நாங்கள் போய் பார்த்தப்போ வறண்ட பூமியாக தான் இருக்கும். எள், உளுத்தம்பயிறு அப்படின்னு தான் நிறைய பேர் போட்டதை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் பூ பிஞ்சை வச்சுருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், நான் போகும்போது க வரும் என்னோடய வீடியோவில் பூ பிஞ்சை வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி நிறையா பீப்புள் வந்து அங்கே பூ பிஞ்சை தான் வைப்பாங்க. பூ பறித்து காலைல மதுரைக்கு பார்சல் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. போகும்போது ஆடு மாடு எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருந்தது, பார்த்துட்டே போனோம். இது இந்த இதுக்கு போகும்போது எங்களுக்கு எனக்கே ஒரு இதாக இருந்தது, சரி நம்ம இந்த ஊர்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. ஆக்சுவலாக ஊருக்குள்ளேயே இருந்துட்டு சொந்த ஊருக்குள்ளேயே இருக்கிறதுங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் கிராமம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆடு வைக்கிறது, மாடு வைக்கிறது இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆடு மாடு எல்லாமே இருந்ததுங்க. ரெண்டு ஆடு இருந்தது, ரெண்டு மாடு இருந்தது. ஆக்சுவலாக ஒரு மாடும் கன்றுக்குட்டியும் இருந்தது. அவங்க பேர், மாடு பேர் லட்சுமி. அவங்க லட்சுமின்னு கூப்பிட்டா போதும் எம்மான்னு கத்துவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி அந்த கோயிலுக்கும் போயிட்டோம். போயிட்டு இது தாங்க அந்த கோயில். அது காட்டு மாடன் கோயில் என்னமோ போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வழக்கப்படி அவங்க கருப்பசாமி தான் ஆக்சுவலாக அந்த கோயில். ஆனால் வந்து அவங்க ஒவ்வொரு இதுக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இது. ஏன்னா இது வந்து காவல் காவல் தெய்வம் தானே, அதனால் அதுக்கு வெவ்வேறு பேர்கள் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு ஊருக்கும் சரி. அதனால அப்படி ஒரு பேர் வச்சுருந்தாங்க. நானும் அந்த வீடு இங்கே பாருங்கள், இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா விரிசல் விட்டு தான் இருக்கும் அந்த பூமி. அப்புறம் நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரிட்டன் வந்துட்டு Sankarankoil வந்து, Sankarankoil இல் எங்கள் ஊர் ஸ்பெஷல், அதாவது எல்லா ஊருக்கும் தெரியும். கன்னியாகுமரியில் thenkulalனு சொல்லுவாங்க, எங்களுதில் சீனி மிட்டாயின்னு சொல்லுவாங்க, உசிலம்பட்டி சைடு வேறு ஏதோ சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அது ஒரு பார்சல் பண்ணி தருவாங்க பாருங்கள், செமையாக இருக்குங்க. அந்த கொட்டாம்பட்டியில் வாங்கி சாப்பிட்ற சுகமே சுகம்தான். அந்த சேவும் சரி, அந்த மிட்டாயும் சரி, அந்த கொட்டாம்பட்டியில் போட்டு தருவாங்க. அது ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போல்லாம் அந்த கொட்டாம்பட்டி கிடைக்கிறதே இல்லை. நான் இங்கே நிறைய தடவை தேடி இருக்கிறேன் ஈரோடு சைடு. ஆனால் ஈரோடு சைடில் நிறைய பெரிய பெட்டி பண்ணுறாங்க, அந்த சீர் கொண்டுற பெட்டியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி கொட்டாம்பட்டி பண்ணுறதே இல்லைங்க. இந்த கொட்டாம்பட்டி யார் யாருக்கு பிடிக்கும், உங்கள் ஊர் பக்கம்லாம் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப பூ பிடிச்சிருந்தது. அந்த அண்ணன்ட்ட சொன்னேன், கடைக்கார அண்ணன்ட்ட, அண்ணா நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், கண்டிப்பாக இதை போஸ்ட் பண்ணுவேன், எனக்கு வந்து இன்னொரு கொட்டாம்பட்டி கொடுங்கண்ணான்னு சொல்லி ஐஸ் வச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த அண்ணனே கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொன்னார். ஆக்சுவலாக நிறைய பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்கம்மா இப்போ இந்த கொட்டாம்பட்டியில் வாங்குறதெல்லாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லைண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் பழக்கமே பழக்கத்தை விட்டுட்டு போயிட்டுருக்காங்க எல்லா மக்கள் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். நம்ம ம நம்ம அதாவது என்ன சொல்கிறோன்னா, நம்ம தமிழ்நாடு நம்ம சொந்த ஊருக்கான ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த பழக்கத்தை எப்போவுமே நீங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மதுரை வந்தோம். மதுரை வரும்போது நைட் ஆயிடுச்சு. மதுரையில் வந்துட்டு தா ஆரப்பாளையம் வந்து பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் இந்த ஸ்வீட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதுலேருந்து அப்படியே அந்த ஜீரா பார்த்திங்கன்னா வடிஞ்சது, செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்து ஒன்றரை கிலோவே எங்கள் வீட்டில் உள்ளவங்களே தின்னாங்கன்னா பார்த்துக்கோங்க. நான் எல்லா ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு எல்லாம் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கி தான் வந்தேன். ஆனால் எல்லா முட்டாயும் தீர்ந்துருச்சுங்க. நான் ஊருக்கு ஒரு வாரம் போயிட்டு வரதுக்குள்ளே இந்த முட்டாய் தீர்ந்து போச்சு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே அந்த ஜீரா வந்து அப்படியே சொட்டுச்சு. அதே வந்து பார்த்திங்கன்னா இதில் வீடியோவில் காமிச்சிருப்பேன், அந்த கடையில் வந்து கருப்பட்டி மிட்டாய் இருக்கும். கருப்பட்டி மிட்டாய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தாங்க இருக்கும் இந்த மிட்டாய். இது வந்து சீனி மிட்டாயின்னு எங்கள் ஏரியா சைடு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.